Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு prank வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னோடய friend ஐ வந்து prank பண்ணியிருக்கேன். ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள்.
இல்ல, இது என்ன சாணி மாதிரி இருக்கு.
இந்த prank ஐ வந்து நம்ம எப்படி பண்ண போகிறோன்னா, நம்ம friend டுக்கு வந்து ஒரு gift கொடுக்கலாம் அந்த மாதிரி சொல்லிட்டு தான் நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஏன் திடீர்னு gift, பிறந்த நாளா அப்படிலாம் கிடையாது. சும்மா நாங்கள் வந்து ஒரு கேம் விளாண்டுட்டு இருந்தோம். ரெண்டு பேரும் எப்பயுமே ஒன்றா தான் இருப்போம். அப்போ சும்மா கேம் விளாண்டுட்டு இருந்தோம். அதில் நான் ஜெயித்தா நீ gift கொடுக்கணும், நீ ஜெயித்தா நான் gift கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். கடைசியில் என் friend வந்து அந்த கேமில் வந்து வின் பண்ணிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக gift கொடு gift கொடுன்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தாங்க. நான் அவங்களுக்கு தனியாக ஒரிஜினல் gift வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அவங்க கேட்டதை சர்ப்ரைஸாக. இருந்தாலும் இதை வச்சு ஒரு ப்ராங்காக போகலான்னு சொல்லிட்டு ஒரு பிரியாணி சாப்பிட்டுட்டு அந்த ஒரு பாக்ஸ் இருக்கும்ல, அந்த பாக்ஸை வச்சு ஒரு பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்ருக்கேன். இது வந்து அவங்க எப்படி எடுத்துக்க போகிறாங்கன்னு தெரில. நம்ம வந்து அவங்க ரியாக்ஷன் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஏன் சம்மந்தம் இல்லாமல் அந்த சாணி, காஞ்ச சாணியை அள்ளுறேன்னு தானே பார்க்குறீங்க. நம்ம இந்த சாணியை வச்சு தான் அவங்கள வந்து prank பண்ணவே போகிறோம். இது வந்து நல்லா காஞ்ச சாணி, நம்ம வந்து உரத்துக்கு போடுவோம்ல அதுதான். ஃபுல்லாக எரு, நம்ம கையில் தொட்டால் கூட அவ்வளோவா அந்த ஸ்மெல்லு கூட வராது. ரொம்பவே நல்லாயிருக்கும் இது பார்க்க. சரின்னு சொல்லிட்டு இதையே நம்ம வந்து ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸுக்குள்ளே வைக்காமல் ஒரு பையில் என் தேவையான சாணியை வந்து அள்ளிட்டேன். என் friend வந்து இதே எனக்கு வேணும், உங்கள் வீட்டில் இருந்து எடுத்து கொடு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. சரி நம்ம இதை எடுத்து கொடுப்போம், என்ன தான் ரியாக்ஷன் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு தான் இதை வந்து நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எப்படியோ கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சம் வைக்கலோட தான் கிடந்துச்சு. இது நல்ல உரம் நம்ம செடிக்கெலாம். நாங்கள் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் போய் மல்லிகைப்பூ செடிலாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து வச்சுருந்தோம். அதுக்கு இந்த மாதிரி எரு போட்டால் நல்லா வளரும்னு சொல்லிட்டு அதையும் வந்து கேட்டிருந்தாங்க. சரி இதை போய் கொடுப்போம், என்ன தான் ரியாக்ஷன் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு இதை எடுத்து நான் பேக் பண்ணி ஃபஸ்ட்டு மூடிட்டு வந்து கொண்டு போயிட்டேன். அதுக்கப்புறமா தான் பேக் பண்ணுறதை பற்றி யோசிக்கணும். 2 நாளாக வந்து எடுத்து வீட்டில் தான் இருந்துச்சு. இன்னுமே தான் வந்து பேக் பண்ணணும். இதை பேக் பண்ணுறதுக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரில. எடுத்தோடனே அவங்க சர்ப்ரைஸாக இதை எடுத்துருவாங்க. இதை மறைச்சி வைக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேப்பர் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், எல்லாமே ஃபுல்லாக எடுத்தாச்சு. இதை வந்து கட்டியாச்சு அந்த கீஸ் பையை. அதுக்கப்புறமா தான் அதுக்குள்ளே வச்சு பேப்பரை வைக்கலான்னு வந்து இருக்கேன். அதுக்கப்புறம் பேப்பர் எடுத்துகிட்டு தானே பார்ப்பாங்க. ஏன்னா இது வந்து ஒயிட்டாக வேறு இருக்குது, டிரான்ஸ்பரண்ட்டாக அப்படியே தெரியும்னு சொல்லிட்டு அந்த பைக்கு மேலே கொஞ்சம் பேப்பரை வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து உள்ளே வைக்கலான்னு பிளான் போட்டிருந்தேன். சரின்னு சொல்லிட்டு அது மாதிரியே உள்ளே வச்சாச்சு. ஃபுல்லாக வந்து உள்ளே அமுக்கி வச்சாச்சு. அதுக்கப்புறமா நம்ம கிஃப்ட் பேப்பரை வச்சு நம்ம ஃபுல்லாக பேக் பண்ணலாம்.
என்கிட்ட வந்து கிஃப்ட் பேப்பர் இல்லை, இந்த மாதிரி ஒரு பை இருந்துச்சு. இதையே வச்சு நம்ம கிஃப்ட் பேக் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதை தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நம்ம கடையில் ட்ரெஸ்லாம் வாங்கினாங்கன்னா கொடுப்பாங்கள்ல, அந்த பை தான் இது. அதை நல்லா ஷேப்பாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் பேக் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டேன். ஒரிஜினலாக சூப்பராக நல்லா அழகாக டேப் போட்டு ஃபுல்லாக வந்து ஒட்டிட்டேன். இப்படியே கொடுத்தா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு போ மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். ரிப்பன் வந்து இருந்துச்சு, அதில் தான் வந்து நான் போ வீட்லேயே வந்து செஞ்சேன். அந்த வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். அந்த போவையும் அழகாக மேலே வந்து ஒட்டியாச்சு. ஒட்டிட்டு நம்ம போய் கிஃப்ட்டு வந்து கொடுக்கலாம். ரொம்பவே இந்த கிஃப்ட்டுக்காக அவங்க எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருப்பாங்க. இருந்தாலும் அவங்கள prank பண்ணுறோம் நம்ம. இது மாதிரி அடுத்த வீடியோவில் வந்து அவங்களுக்கு ஒரிஜினல் கிஃப்ட் வந்து கொடுக்கலாம்.
ஏ நல்லா தெரியுதே.
ஒரு கோழிக்கு கால் கிடக்கா எப்படி கிடக்குன்னு தெரியல.
சிரிச்சிருவா.
ம் சரி, உனக்காக கஷ்டப்பட்டு போலாம் நான் செஞ்சேன்.
ஓஹோ, எந்திரிச்சிருவா.
அந்த மூஞ்சி தெரிகிற மாதிரி
ஏ அப்படியே உட்காந்து இது பண்ணு.
நாளைக்கு பிரிச்சிடும்.
இருமா, அது என்னமோ செஞ்சிருக்கு. ஆனா என்ன செஞ்சு?
எல்லா சைடு இது பண்ணல, டேப் போட்டிருக்கேன்.
என்ன உள்ள இது என்ன? உள்ள இது என்ன சோனிப்பி மாதிரி இருக்கு. ஐயோ, கொட்டி பார்க்கவா? என்னதுல? மூதேவி.